Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்மோஸ்ட் ஒரு 2 மந்த்ஸ்க்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் வாங்குறதுக்காக நம்ம மார்க்கெட் வந்து போகிறோம். வானகரம் மீன் மார்க்கெட்டுக்கு தான். நாங்கள் விரதம் இருந்ததுலேருந்து நான்வெஜ் எதுவும் நான் சாப்பிடல. அதனால் வீட்டில் இருக்கவங்களுக்கும் பெருசாக சமைச்சு கொடுக்கல. அவங்களுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முருகரோட விரதம் எல்லாம் நல்லபடியாக முடிச்சாச்சா. காலையில் எந்திரிக்கும் போதே அவர் கேட்டது, தங்கம் இன்னைக்கு போய் நான்வெஜ் வாங்கிட்டு வரலாமா, நீயுமே நான்வெஜ் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லி தான் கேட்டிருந்தாரு. காலையில் நாங்கள் கிளம்பும் போதே ஸ்ரதன் கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடம். எப்போவுமே ஸ்ரதனை வந்து அம்மா வீட்டில் வந்து விட்டுட்டு போவேன். தேவேஷ் ஸ்ரதன் 2 பேரையும் விட்டுட்டு நாங்கள் 2 பேரும் போயிட்டு மார்க்கெட்டில் எப்போவுமே வந்து வாங்கிட்டு வருவோம். ஆனால் என்னன்னு தெரியல, திடீர்னு நான் கண்டிப்பாக மார்க்கெட்டுக்கு வந்தே தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வர்றதுக்கு முன்னாடியே கீழே போயிட்டு ஸ்லிப்பர் எல்லாம் போட்டுட்டு அவனே வந்து ரெடி ஆகிட்டான். அதனால் வேறு ஆப்ஷனே இல்லாமல் அன்னைக்கு வந்து அவனை கூட்டிகிட்டு போகிற மாதிரி இருந்துச்சு. தேவேஷ் வந்து வீட்டில் இருந்தான். சரி தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்றதுனால அப்பாவுக்கு கால் பண்ணி தேவேஷை பார்த்துக்க சொல்லிட்டு தான் வந்து நாங்கள் மார்க்கெட்டுக்கு வந்து கிளம்புனோம். போகும்போதே ஜூஸ் வாங்கி கொடுக்கணும், ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கணும், இந்த மாதிரி நிறைய கண்டிஷனோடு தான் ஸ்ரதன் எங்களோட வந்து வந்தான். பட் ஓகே, அவனுமே ஆசைப்படுறான் அப்படின்றதுனால தான் கூட்டிகிட்டு போனேன். அவன் அங்கே வர்றதுக்குள்ளே என்னென்ன சேட்டெல்லாம், அதாவது கீழே இறங்கி வர்றதுக்குள்ளே அவ்வளோ சேட்டை வந்து பண்ணிகிட்டே இருந்தான். ஒரு இடத்துல அவன் நிற்கவே இல்லை. நானே வந்து போயிடுவேன், எனக்கு ரூட்டு தெரியும், நான் வந்து வழி சொல்கிறேன், இந்த மாதிரி பேசிக்கிட்டே வந்து இருந்தான். ஆக்சுவலாக அவன் கூட இருக்கும்போது கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும். வெளியிலலாம் போகும்போது எப்போவுமே வீட்டில் இருந்தாலும் சரி, வெளில போகும்போதும் சரி, இப்போ வளர வளர இன்னும் என்னை ரொம்ப கொஞ்சிக்கிட்டே இருக்கான். அது ஏன்னு தெரியல. தேவேஷுமே இப்படி தான் இருப்பான். பட் இவன் இன்னும் என் கூட ரொம்ப அஃபெக்ஷனாக இருக்கான் அப்படின்றது என்னால் ஃபீல் பண்ண முடியுது. தேவேஷ் ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது இந்த வயசு இருக்கும்போதெல்லாம் நான் ஷூட்டிங் வந்து போவேன். அம்மா தங்கச்சி வந்து ஸ்ரதன் தேவேஷை வந்து பார்த்துப்பாங்க. பட் ஸ்ரதன் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் நான் ஷூட் போகிறதே மேக்ஸிமம் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஃபுல் டே வந்து ஸ்ரதனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் எனக்கு வந்து இருந்துச்சு. நடுவில் ஒரு 1 இயர் மட்டும் ஷூட் அப்பப்போ போயிட்டு அப்படி தான் வந்து இருந்தேன். பட் இப்போ ஷூட்டிங் போகவே கூடாது அப்படின்னு டிசைட் பண்ணதுக்கு காரணம் கூட ஸ்ரதன் தான். ஏன்னா அவன் என்னை ரொம்ப மிஸ் பண்ணுறான் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனாலே வந்து பார்த்திங்கன்னா ஷூட்டிங்குமே வந்து போகிறது வந்து கிடையாது. மார்க்கெட் தான் வந்து போகிறோம். மார்க்கெட் போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் வாங்க போகிறோம் அப்படின்றத முன்னாடியே டிசைட் பண்ணியாச்சு. ஏன்னா வீட்டில் இருக்கவங்களுக்கு அவருக்கு மீன் ரொம்ப பிடிக்கும். தேவேஷ் வந்து மீன் சாப்பிட மாட்டான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து நண்டு கேட்டிருந்தான். ஸ்ரதனுக்கு எறா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எதுனாலும் ஓகே தான், இதுதான் வேணும் அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியில் பெட்ரோல் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சரி அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. காலையில் ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தோம். நான் எப்போவுமே சொல்லுவேன், தங்க வானகரம் போகிறோம் அப்படின்னா ஒரு 4 மணிக்கு விடிய காலைல 4:30 மணிக்கெலாம் போனோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குமே சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு.
பட் ஒரு நாள் கூட அந்த டைமில் நாங்கள் போனதே வந்து கிடையாது. எப்போ போனாலும் காலைல ஒரு 9:30 மணி 10 மணிக்கு தான் வந்து போவோம். பயங்கர கூட்டமாக இருக்கும். அன்னைக்குமே ஆக்சுவலாக அதே மாதிரி தான் இருந்துச்சு. சண்டே தான் இருந்தாலும் ரோடு ஃபுல்லாக அவ்வளோ டிராஃபிக்கு. அதுவும் வானகரம் வந்து நம்ம வீட்டில் இருந்து ஒரு 10 to 15 minutes கூட ஆகாது நம்ம போகிறதுக்கு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ டிராஃபிக், போகிற வழி எல்லாமே பயங்கர டிராஃபிக்காக தான் வந்து இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் தாண்டி வானகரம் வந்து ரீச் வந்து ஆயிட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வானகரமில் மீன் எல்லாமே வந்து வாங்குவேன். பட் அங்கே வெளியில் விற்கிற திங்ஸ் எதுவுமே நான் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா ஒரு தடவை வெங்காயம் வந்து வாங்கியிருந்தேன் 4 கிலோ 100 ரூபான்னு. பட் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 2.75 கிலோவோ என்னமோ தான் இருந்துச்சு வீட்டுக்கு வந்து நான் எடை போட்டு பார்க்கும்போது. அதே மாதிரி தக்காளி வந்து பார்க்கும்போது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்க மாதிரி இருக்கும். பட் நம்ம வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து ஒரு 2-3 நாளே ஃபுல்லாக அழுகி போயிடும். ஒரு மாதிரி தண்ணி தண்ணியாக விட்டு போகும். பட் இங்கே பக்கத்தில் வாங்குறதோ இல்லை கோயம்பேடு மார்க்கெட்டில் வாங்குற தக்காளியோ அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகிறது கிடையாது. வானகரமில் மீன், கருவாடு இது ரெண்டும் மட்டும் வாங்குவேன். மற்றபடி பெருசாக எந்த திங்ஸுமே வானகரமில் வாங்கவே கூடாது அப்படின்னு அந்த தக்காளி என்னைக்கு அழுகுச்சோ அன்றைக்கே வந்து டிசைட் பண்ணிட்டேன். போகும்போது என்ன மீன் இருந்தாலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் வந்து போனோம். சரி, குழம்புக்கு ஏதாவது சின்ன மீனாக நெத்திலி இல்லைனா மத்தி அந்த மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து போயிருந்தேன். நெத்திலி வந்து இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாம், மத்தி வந்து இருந்துச்சு. மத்தி வந்து ஒரு கிலோ 120 ரூபா சொன்னாங்க. அதனால் 2 கிலோ மத்தி வந்து வாங்கிட்டு வந்து வந்திருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் மீன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் நல்லா சாப்பிடுவாங்கன்றதுனால 2 கிலோ மத்தியும், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வவ்வால் மீன் வந்து இருந்துச்சு. அந்த வவ்வால் மீனுமே ஃப்ரை பண்ணுறதுக்கு வாங்கிக்கலான்னு வவ்வால் மீன் வந்து வாங்கியாச்சு. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 2 கிலோ தான் வந்து வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எறா வந்து வாங்கியிருந்தேன். எறா வந்து 200 ரூபா சொன்னாங்க. பட் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பெரிய பெரிய எறாவாக இருந்துச்சு. அதனால் 1 கிலோ மட்டும் எறா வந்து வாங்கிட்டு வந்தேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வர வழியில் தேவேஷ்க்கு வந்து சிக்கன் வாங்கிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா மீன் குழம்புமே சாப்பிடுவான். பட் அவனுக்கு இன்னும் அந்த மீன் குத்தும் அப்படின்ற பயம் வந்து இருக்குது. நான் எத்தனை தடவை இல்லைடா குத்தாதுடா, நான் உனக்கு வந்து தனியாக எடுத்து தரேன் அப்படின்னாலும் ரொம்ப பயப்படுவான். இல்லைம்மா மீன் குத்திரும், முள் குத்துமா, எனக்கு வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டான். பட் மீன் குழம்பெல்லாம் வந்து சாப்பிடுவான். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி தான் சாப்பிட்டே தான் ஆகணும் அப்படின்னு மிரட்டினேன் அப்படின்னா வேறு வழி இல்லாமல் வந்து சாப்பிடுவான். பட் இருந்தாலும் இப்போல்லாம் ரொம்ப வளர்றான். அதனால் என்னால் எதுக்குமே ரொம்ப ஃபோர்ஸ் பண்ண முடியல. உனக்கு பிடிச்சா சாப்பிடு, நல்லது, உனக்கு வேணும்னா எடுத்துக்கோ அப்படி தான் வந்து சொல்லுவேன். ஸ்ரதன்கிட்டையுமே அப்படி தான் சொல்கிறது. ஆனால் சொல்லுவேன், தங்கம் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா சாப்பிடுங்க, இல்லைனா வேண்டாம், அம்மா உங்களை ஃபோர்ஸ் பண்ணல அப்படின்னா சாப்பிட்டு பார்த்துட்டு நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்குமா, இப்போல்லாம் நீ ரொம்ப வாசனையாக சமைக்கிறமா அப்படின்னு அடிக்கடி ஒரு வார்த்தையை ஸ்ரதன் சொல்லிக்கிட்டே இருக்கா. உள்ளே போகும்போதே பார்த்திங்கன்னா வானகரமில் வண்டி விடுறதுக்கு கூட இடம் இல்லை, அவ்வளோ வந்து கூட்டமாக தான் இருந்துச்சு. பாதி தூரத்துலேயே வந்து நான் ஆக்சுவலாக இறங்கிட்டேன். ஏன்னா எங்கே வண்டி விட போகிறாங்கன்னே தெரியல, நம்ம ஏன் கூட போயிட்டே இருக்கணும், பேலன்ஸுமே பண்ண முடியல, ரொம்ப வழுக்குச்சு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தண்ணியாக இருந்ததுனால வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் தம்பி வச்சுருக்கேன், அதனால் இறங்கிடுறேன்னு சொல்லிட்டு நானும் ஸ்ரதனும் வந்து பார்த்திங்கன்னா இறங்கிட்டோம். அதுக்கப்புறம் அவர் ஒரு இடத்துல போயிட்டு வண்டி எல்லாத்தையும் பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வந்தார். போனவர் ஃபோன் எடுத்துகிட்டு போயிட்டார். தங்க இந்த பக்கம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் ஒன்றா தான் நடந்து போனோம். திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். எங்கே போனார்னே தெரில. எனக்கு ஒரு நிமிஷம் ஒன்றுமே புரியவே இல்லை. அவ்வளோ கூட்டமாக வேறு இருந்துச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒருத்தர்கிட்ட மொபைல் வாங்கி கால் பண்ணேன். உன்னை தேடி நான் இந்த பக்கம் போனேன், நீ எங்கே போனேன்னு என்ன கேட்டார். நான் உன்னை தேடி இந்த பக்கம் போனேன், நீ எங்கே போனேன்னு அவர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறம் வான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. உள்ளே மார்க்கெட்டுக்குள்ளே போன உடனே மூக்கில் கையை வச்சு வந்தான். அம்மா எனக்கு இந்த இடம் பிடிக்கவே இல்லை, வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சொல்லிக்கிட்டே இருந்தான் போகிற வரைக்கும். நான் சொன்னேன், வரும்போதே நான் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தேன், தங்கம் அங்கே போனோன்னா நிறைய கூட்டம் இருக்கும், பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும், பரவாயில்லையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நான் அம்மா கூட ஜாலியாக வருவனே அப்படின்னு சொல்லிட்டு தான் என் கூட வந்து வந்தான். வந்த உடனே அதான் கேட்டேன், ஆமாம்மா நீ சொன்னதை நான் கேட்கலல்ல, அதனால தான் இப்படி ஆச்சு அப்படின்னு வேற சொல்லிகிட்டே இருந்தான். மூக்குல இருந்து கை எடுக்கவே இல்லை. அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை போல இருக்கு. எனக்கு அதை பார்க்கும்போது சிரிப்பாக தான் இருந்துச்சு. என்னையும் மீறி நான் ரொம்ப நேரம் சிரிச்சுக்கிட்டே வந்து இருந்தேன். அவங்க அப்பா ஆக்சுவலாக வண்டி பார்க் பண்ண போயிருந்தார். வந்ததுக்கப்புறம் சொன்னேன், தங்கம் இந்த மாதிரி அவனுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அப்பா தான் வந்து தூக்கிட்டாரு. கீழே கவர் வாங்காமல் போயிட்டோம். மறுபடியும் வந்து நான் வந்து மீன் வாங்கிட்டு இருந்தேன். அவர் மறுபடியும் வந்து கவர் எல்லாம் வந்து வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து வந்திருந்தார். எனக்கு என்னென்னா இங்கே ஃபுல்லாக தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் ஸ்லிப்பாச்சு அப்படின்னாலும் நம்ம கீழே ஸ்லிப்பாகி விழுற மாதிரி தான் இருக்கும். இந்த கூட்டத்தில் எங்கடா மீன் வந்து வாங்க போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே சண்டே இல்லை அப்படி தான் இருக்கும். மற்ற நாளில் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக இந்த அளவுக்கு கூட்டம்லாம் வந்து இருக்காது. பட் ஒரு வழியாக இதில் வந்து சில கடைகளில் மட்டும் விலை எப்போவுமே கம்மியாக இருக்கும், சில கடைகளில் எப்போவுமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். அதனால் எல்லா இடத்துலையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு ரெகுலராக எங்கே வாங்குவோமோ அங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்து வந்தேன். ஒரு ஒரு தடவையும் சொல்லுவார், ஃப்ரைக்கு வாங்கும்போது அடுத்த தடவை ஏதாவது வேறு மீன் டிஃப்ரெண்ட்டாக வாங்கலாம். ஆனால் ஒரு ஒரு தடவையும் வவ்வால் மீன் தான் வாங்கிட்டு வருவோம். ஏன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவும் இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்றதுனால ஃபைனலாக அதுதான் வந்து வாங்கிட்டு வருவேன். இவ்வளோ கூட்டத்துலேயே நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்க நம்மளை பார்த்துட்டாங்க. அவ்வளோ கூட்டம், போக கூட வழி இல்லை. ஆனால் அவங்க அவ்வளோ நேரம் நின்று ஸ்ரதனை பார்த்த உடனே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அண்ணாவையும் பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சது, சிஸ்டர் நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷமாவது நின்று பேசியிருப்பாங்க. அவங்க ஹஸ்பண்ட் பசங்களோட வந்திருந்தாங்க. அவ்வளோ கூட்டத்துலேயும் நின்று பேசிட்டு போனாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து இருந்துச்சு. எல்லா மீனுமே இங்கே ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து இருக்கும். வாங்கிட்டு வந்தால் ஒரே நாளில் சமைப்பீங்களா, நீங்கள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறீங்க, எப்படி அடுத்த நாள்லாம் வச்சுப்பீங்க அப்படிலாம் கேட்குறீங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணுறேன். பட் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜோட வேஸ்ட் எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு நைட்டே கிச்சன்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருவேன். ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜோட இதெல்லாம் வந்து இருக்கும். அடுத்த நாளோ இல்லை அதுக்கு அடுத்த நாளோ சமைக்கிறதுக்காக வந்து வச்சுருப்பேன். இப்போ பசங்க தேவேஷ்க்கெலாம் வந்து ஸ்ருதனுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது மீன் பொரிச்சு கொடுத்தேன்னா சாப்பிடுவான். அது நல்லா மசாலாலாம் தடவி ஃப்ரீசரில் வந்து வச்சுருவேன். வச்சுட்டு மேக்ஸிமம் 1 or 2 days அவ்வளோதான். இன்றைக்கி வாங்குறேன் அப்படின்னா அடுத்த நாள் வரைக்கும் வச்சுப்பேன், அதுக்கு மேலெலாம் வந்து போகாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் கொடுத்து பெரிய மீன் மட்டும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த 3 மீனும் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மீன் தான் 2 கிலோ வந்து வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா 280 ரூபான்னு நினைக்கிறேன். ஆமாம், 280 ரூபா, 300 ரூபா கிட்ட வந்துச்சு. 180 ரூபா நினைக்கிறேன் ஒரு கிலோ, 300 ரூபா வந்துச்சு. இதை மட்டும் நான் க்ளீன் பண்ணி வாங்கிட்டேன். எறாவும் அதுக்கப்புறம் மத்தியும் வந்து நான் வீட்டில் போய் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப லேட் பண்ணுவாங்க, நிறைய கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் பெருசாக வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணிட்டுலாம் வாங்கிட்டு போகிறதுக்குள்ளே அவ்வளோதான். அதனால் நான் சொன்னேன், நான் மீன் குழம்பு வச்சுட்டு நடுவில் நடுவில் டைம் கிடைக்கும் போது மற்றதெல்லாம் க்ளீன் பண்ணி சமைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது பெரிய மீனாக இருக்கா, இதுவுமே நான் கட் பண்ணிவிடுவேன். பட் அவர் தான் இருந்துட்டு கையிலலாம் முள் குத்தும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வெட்டி வாங்கியாச்சு. 60 ரூபா வந்து வாங்கியிருந்தாங்க. 3 கிலோவுக்கு வந்து, சாரி 2 கிலோவுக்கு வந்து 60 ரூபா, ஒரு கிலோவுக்கு 30 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு. பீஸுமே நல்லா தான் வந்து போட்டிருந்தாங்க. ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் க்ரௌடெல்லாம் இல்லை அப்படின்னா அவர் க்ளீன் பண்ணலாம் விட மாட்டார். தாங்க இங்கேயே வாங்கிக்கோடா, நீ போய் அங்கே போய் மறுபடியும் ஃபுல்லாக உட்காந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு போகிற வழியிலே கேட்டார், ஏதாவது இங்கே ஏதாவது வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு. போன தடவை வரும்போதே டிசைட் பண்ணிட்டு தான் வந்தேன், இந்த தடவை வந்து எதுவுமே இங்கேருந்து வாங்கிட்டே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே டோக்கன் வேறு போடுவாங்க, ஒரு 5 ரூபா கொடுத்து டோக்கன் போகும்போது தான் டோக்கன் வாங்கினோம். வண்டியை டோக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளம்பி போயாச்சு. இதை பார்த்த உடனேம்மா அங்கே பாரு பெரிய யானை இருக்குது அப்படின்னு ஸ்ரதன் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக மார்க்கெட்லேருந்து கிளம்பி போயாச்சு. இங்கே நெய் எல்லாமே விற்கிறாங்க. அதே மாதிரி போன தடவை வீடியோவில் நிறைய பேர் உப்பு ஜாடி வந்து வாங்கி வீட்டில் வைங்கன்னு சொல்லியிருந்தீங்க. உப்பு ஜாடி பார்த்த உடனே சொன்னார், தங்க உப்பு ஜாடி இருக்குடா வாங்கிக்கோ அப்படின்னு. ஆனால் என்னென்னா ஸ்ரதனை வச்சுக்கிட்டு இறங்கி பின்னாடி எல்லாம் வண்டியாக இருந்துச்சு. தங்க இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் நம்ம தனியாக வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து கூட்டிகிட்டு வந்து போயிருந்தேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான்வெஜ் வாங்க மார்க்கெட் வந்திருந்தது. ஒரு மாதிரி ஒரு மிக்ஸ்டு ஃபீலிங்காக தான் வந்து இருந்துச்சு. நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியல, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியல. பட் வீட்டில் வந்து எல்லாருக்கும் அவங்க நினச்ச மாதிரி எல்லாமே வந்து சமைச்சு கொடுத்தேன். எனக்கு அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் வீடியோலுமே எப்படிக்கா இவ்வளோ சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கூட கமெண்ட்டில் வந்து ஷார்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. அது என்னமோ தெரியல, எல்லாருக்கும் பிடிச்சதை சமைச்சு கொடுக்கும்போது எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும். எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் கிச்சனில் நான் மட்டும் நின்று சமைக்கும்போது அது ஏதோ ஒரு பெரிய ஒரு மாதிரி ஹாப்பியான ஃபீலிங் வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்க்கலாம். Thank you.